Hi friends, welcome to Relax Recipes. நல்லா கொதிக்க கொதிக்க மணக்க மணக்க ஒரு மட்டன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய மட்டன் வறுவல், மட்டன் சுக்கா ட்ரை பண்ணியிருப்பீங்க. நீங்கள் இந்த ஸ்டைலில் ஒரு தடவை வறுவல் செஞ்சு பாருங்கள், மணம் மணக்குங்க, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு முதல்ல மசாலா அரைச்சிடலாம். ஒரு 2 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம். சோம்புங்கிறது பெருஞ்சீரகம் சொல்லுவோம் இல்லையா, அது. அதோட ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கணும். இதெல்லாம் முதல்ல திரிச்சிட்டு மற்ற பொருட்களை சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு எதையுமே வறுக்க வேண்டாம், அப்படியே தான் சேர்த்துக்கணும். வறுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி கொர கொரன்னு திரித்து எடுத்தாச்சு. ஒரு 2 இன்ச்சு சைஸில் இஞ்சி எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கணும். 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடணும். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது ஓரளவு மீடியம் காரம் இருக்கிற மிளகாய்த்தூள். நீங்கள் காரமான மிளகாய்த்தூள்னால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு ப்ரெஷர் பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கணும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாலேயே அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாலையும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோடு சேர்ந்து தான் உங்களுக்கு எண்ணெய் சூடாகணும். நம்ம எண்ணெய் சூடான பிறகு மசாலா சேர்த்தோன்னா மசாலா சட்டுன்னு கருத்து போயிடும். இன்றைக்கி நான் 1/2 கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நமக்கு எந்த சைஸில் விருப்பமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இந்த மசாலாவில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டி விட்டுறணும். அந்த மசாலாவில் இதை நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். உப்பு தேவைக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த வறுவலுக்கு பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான் மெயின். இதுக்கு தக்காளியும் நம்ம போட போகிறதில்ல, தயிரும் சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டு தேவை அப்படின்னா வறுவல் ரெடியான பிறகு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி வேணும், அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம 2 டீஸ்பூன் தான் நம்ம வந்து மசாலா சேர்த்துருக்கோம். ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் விசில் வைப்பீங்க அப்படின்னா 4லேருந்து 5 விசில் வேக வச்சுக்கோங்க. மட்டன் உடையாமல் ப்ராப்பராக குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் மசாலா நிற்கும் அதில் இருக்கட்டும். அப்படி இல்லாட்டி கூட நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் இந்த மசாலா தண்ணியோடு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனுமே ரொம்ப கொலைய கொலைய வேக வேண்டியதில்லை. உங்களுக்கு இதில் பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணி கூட விட்டுக்கோங்க.
நல்லா அடிகனமான ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை கையால் நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது சட்டுன்னு ஃப்ரை ஆகணும், அதனால் உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம போடுற மசாலாவும் ஸ்பைஸாக தான் இருக்கும். நம்ம மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் சின்ன வெங்காயம் போடலாம். அது இன்னும் ஸ்பைஸை தூக்கி கொடுத்துரும். இதுக்கு வந்து பல்லாரி தான் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம உதுத்து போட்டுக்கிறதுனால சட்டுன்னே அது வந்து ஃப்ரை ஆகிடும். ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை. இந்த மாதிரி பச்சை பாடை போய் வதங்கி வந்தாக்கில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். இன்றைக்கி அரைச்ச மசாலா வந்து 1/2 கிலோ மட்டனுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் ஃபுல் மசாலாவுமே சேர்த்துட்டேன். முதல்ல 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு மீதி இருக்க மசாலாவையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து ஆனியனோட லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். தீ குறைவாக தான் இருக்கணும். இந்த மாதிரி மசாலாவை லைட்டாக எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், மட்டனில் நிற்கிற அந்த மசாலா வாட்டர் அதை இதில் சேர்த்துக்கணும். உங்களுக்கு மட்டன் வேக வைக்கல இந்தளவு மசாலா தண்ணி வரலை, உங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா கொஞ்சம் தண்ணியிலையும் குக் ஆகணும். இது ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் அந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சிருந்த மட்டனை இதோட சேர்த்துடலாம். இந்த மசாலா தண்ணி மட்டும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதில் நல்ல ஃப்ளேவர் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் உப்பு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இப்போ சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குறைஞ்ச தீயில ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நீங்கள் முதல்ல நம்ம வந்து மட்டனை வந்து வறுத்தோம் இல்லையா, ப்ரெஷர் குக்கரில் போடல, அதுக்கு நார்மல் குக்கிங் ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வறுவலுக்கு லாஸ்ட்டில் ஊற்றுற எண்ணெய் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்துருக்கேன். பாருங்கள், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மட்டன் வறுவல் பார்த்திங்கன்னா ரைஸுக்கு இன்னும் ரொட்டி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பராக அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக தான் இருக்குங்க. நான் இன்றைக்கி போன்லெஸ் மட்டனில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் போன் பீஸில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.